ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. என்ன பிளானில் இருக்கிறாங்க RCB? எதுக்காக அவங்களோட ரிட்டன்ஷனில் மூணு மட்டுமே ரிட்டைன் பண்ணி மூணு ஆர்டிஎம் கார்டு வச்சுருந்தாங்க? ஸோ எதுக்காக இந்த மாதிரியான பிளானு, மைண்ட் என்ன இருக்குது, எதுவுமே வந்து சுத்தமாக புரியல. ஸோ என்ன தான் வந்துட்டு நல்ல நல்ல பிளேயர்ஸை வாங்கினாலும் ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை பிரேக் பண்ணுறதுனாலேயே வந்துட்டு இப்போ மிகப்பெரிய லெவலில் கோவம் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸோட ஆஸ்தான ஃபினிஷராக இருந்த டிம் டேவிடை ஸோ மூணு கோடிக்கு வந்து RCB வாங்கியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஒர்த்தான பை. சரி ஓகே, கண்டிப்பாக ஆர்சிபிக்கு வந்து ஃபினிஷர் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டோம். ஏன்னா ஃபினிஷிங் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அட்டாக்கிங் ஆடுற அளவுக்கு வந்துட்டு நல்ல திறமை இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் நம்மளுடைய Tim David. So Mumbai Indians அப்படிங்கிற அந்த ஒரு சைடில் வந்துட்டு அவருக்கு வந்து அது அஃபெக்டிவாக வந்துட்டு செட் ஆகலைனாலும் ஒரு பிளேயர் வேற ஒரு ஃப்ரான்ச்சைஸுக்கு போகும்போது ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஒரு பிளேயர் வந்து அவருடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி வேறு மாதிரி அவரோட ஃபார்முக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து டிம் டேவிட் சுத்தமாகவே மும்பை இந்தியன்ஸ்லேயும் மட்டும் இல்லை, இப்போ கரண்ட்லேயும் வந்துட்டு ஃபார்ம்லேயே கிடையாது. அதனால தான் டிம் டேவிட்டுக்கு வந்துட்டு த்ரீ க்ரோஸ் அப்படிங்கிற அந்த ஒரு அமௌண்ட்லேயே நம்மளால் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா அவர் வந்து பொல்லாடோட சைடில் பேசப்பட்ட பிளேயர், பொல்லாடோட ரீப்ளேஸ்மெண்ட் பேசப்பட்ட பிளேயர் அவர் அவர் எடுத்திருக்கோம். பட் ஆனால் ஆர்டிஎம் கார்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்க ஆர்சிபின்னு சுத்தமாக புரியல. நேற்று டே ஒன்லேயே ஆர்டிஎம் கார்டில் ஃபஸ்ட்டு முகமது சிராஜை வச்சு ஒரு மிகப்பெரிய லெவலில் நம்மளை வந்து டிசாட்டிஸ்ஃபேக்ஷனுக்குள்ளே கொண்டு போனாங்க. ஸோ முகமது சிராஜ் ஆர்டிஎம் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தப்போ இன்றைக்கி காலையில் நானே கூட வீடியோ போட்டிருந்தேன். ஸோ மூணு ஆர்டிஎம் ஸ்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த மூணு ஆர்டிஎம்மை யாருக்கு அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது ஃபாஃபுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அதே நேரம் வில் ஜாக்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா மேக்ஸ்வெலுக்கும் யூஸ் பண்ணல. ஸோ கண்டிப்பாக வந்து சிராஜுக்கும் யூஸ் பண்ணாதனால ஃபாஃப் அண்ட் will ஜாக்ஸுக்கு கண்டிப்பாக ஆர்டிஎம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஏன்னா வந்துட்டு கேப்டன்சி அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனுக்கு முன்னாடி விராட் தான் கன்ஃபார்ம் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உறுதியாக இருந்ததுன்னா சரி ஓகே ஃபாஃபை வந்துட்டு அவங்க விட்டுறதுல ஒரு லாஜிக் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் அதுவுமே எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. ஏன்னா வந்து விராட் கோலி ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேப்டன்சி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் இன்னும் எதுவும் சொல்லவும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபாஃபை விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக புது கேப்டனுக்கு போய் ஆகணும். அப்போது இந்த ஆப்ஷனில் அவங்க புது கேப்டனுக்கும் ஒர்க் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. பட் RCB ஆப்ஷனில் உட்காந்துட்டு இருக்கிற தோரணை, அவங்க பண்ணுற பிட்டிங், அவங்க பண்ணுற மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க புது கேப்டனுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரியே தெரில. டோட்டலி அவங்கக்கிட்ட வந்துட்டு அந்த ஆர்டிஎம் பிளான் சொதப்பிட்டு இருக்கா, இல்லை இது இவங்க மைண்ட் கேம்னு நினச்சி ஏதோ பண்ணுறாங்களா அப்படின்னு சுத்தமாக தெரில. இது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருந்ததுன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் ஃபெயிலான ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா ஃபாஃப் டு பிளஸஸ் இப்போ தான் வந்துட்டு வேறு லெவலில் வந்து நம்மளுடைய பிபிகேஎஸ், அதாவது வந்து பஞ்சாப் கிங்ஸோட பேபி கன்சன் டீமை வந்துட்டு சிபிஎல்ல வின் பண்ண வச்சு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கேப்டனாக உள்ளே இருக்கிறாரு. ஸோ அதே நேரம் இப்போது இன்ஜுரி அப்படிங்கிற விஷயத்தினால அவங்களுடைய பிரைமரி பிளேயரான கேமரூன் கிரீனும் ஸோ இப்போ அங்கே கிடையாது. கேமரூன் கிரீன் மும்பை இந்தியன்ஸில் இருந்தார். மும்பை இந்தியன்ஸ்லேருந்து ட்ரேட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பண்ணாங்க. ஸோ இப்போ அவரும் வந்துட்டு கிடையாது. அதே நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸ்வெல்லும் கம்மியான ப்ரைஸுக்கு தான் கிடச்சாரு. அவரே ஆர்டிஎம் பண்ணாமல் விட்டுட்டாங்க.
ஸோ இப்போ பேஸ் பவுலிங் அப்படிங்கிறது கூட ஸோ சிராஜ் வந்துட்டு இல்லை, ஸோ அதனால் புவி எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுனால ஸோ ஈஸியாக நம்மளால் வந்துட்டு கோப்பை பாய்க்க முடியுது. பட் எதுக்கு வில் ஜாக்ஸை விட்டாங்கன்னு சுத்தமாக புரியல. ஸோ will ஜாக்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா just five point two five crores அப்படிங்கிறது வந்து ஒரு டீல் பை. ஸோ will ஜாக்ஸை வந்துட்டு ஈஸியாக அவங்க ஆர்டிஎம் பண்ணிடலாம். ஏன்னா அப்பயும் அவங்க கிட்ட ரெண்டு ஆர்டிஎம் கார்டு இருந்தது. ஒரு ஆர்டிஎம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங் மேலே யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது என்னோட காலையில் வீடியோ நீங்கள் தெளிவாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து Faf Will Jacks confirm R T M, அந்த மூணாவது ஆர்டிஎம் கண்டிப்பாக ஆர்சிபியோட லக்கி சாம்னு சொல்லப்படக்கூடிய ஸ்வப்னில் சிங் மேலே யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வில் ஜாக்ஸை அவங்க மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு பிரைமரி பிளேயராக ரேட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி ஆண்டி ஃப்ளவர் கூட நேற்று வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்ககிட்ட வேறு பிளான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி will Jacks RTM பண்ணுற மாதிரியெல்லாம் ஹிண்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப அசால்ட்டாக வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் க்ரோர்ஸுக்கு will Jacks Mumbai இந்தியன்ஸுக்கு sold out ஆட உடனே ஸோ அங்கே வந்துட்டு அவங்க ஆர்டிஎம் வேண்டாம் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா டிகேவுக்கே அது ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஆக்ஷன் டேபிள் அவரே உட்காந்துட்டு இல்லை ஆர்டிஎம் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி ஸோ அந்த இடத்துல ஒரு ஷாக்கை வந்துட்டு கொடுத்துருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, ஸோ இப்போ வந்து ரெண்டு பிட்டு ஒரே டைமில் நடந்தது, அதான் அடுத்தடுத்த பிட்டாக தான் நடந்தது. ஸோ டிம் டேவிட் வந்து எம்ஐயில் இருந்த ஒரு பிளேயர், will Jacks ஆர்சிபியில் இருந்த பிளேயர். ஸோ டிம் டேவிட் வந்துட்டு எம்ஐலேருந்து ஆர்சிபிக்கு வராரு. Will Jacks இந்த இடத்துல அதாவது ஆர்சிபியில் இருந்துட்டு மும்பைக்கு போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு டிரான்ஸ்ஃபர் மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் நடந்தது. அண்ட் அதே நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வில் ஜாக்ஸை வந்துட்டு நோ ஆர்டிஎம்னு சொன்ன உடனே ஸோ அங்கேருந்த எம்ஐ மேனேஜ்மெண்ட்டில் இருந்த மெம்பர்ஸ் எல்லாம் ஓடி வந்து சிஇஓ ஆஃப் ஆர்சிபிக்கு கையெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் டோட்டலி ஒரு மைண்ட் கேமாக தான் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிம் டேவிட் எடுத்து அந்த ஃபினிஷிங்கை வச்சதோடு மட்டும் இல்லாமல் ரொமாரியோ ஷெஃபர்டையும் அவங்க ஃபினிஷிங்க்கு வந்துட்டு அந்த ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொமாரியோ ஷெஃபர்டையும் ஆர்சிபி வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ரொமாரியோ ஷெஃபர்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவர் பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு இம்பாக்டை கொடுக்குற மாதிரி மெயின் லெவன்லலாம் வந்துட்டு அவர் ஆடவே இல்லை. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி ஆடுவார் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு பேக்கப் பிளேயர் மாதிரி தான் அவர் இருப்பார். ஸோ அதனால் இந்த தடவையும் அவர் வந்து பேக்கப்பாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டைம் மும்பை இந்தியன்ஸ் அப்பப்போ அவரை பிரைமரியாக யூஸ் பண்ணியிருந்தாலும் மேக்ஸிமம் அவர் வந்துட்டு கண்டிப்பாக இந்த தடவை, ஏன்னா டிம் டேவிட் உள்ளே வந்துட்டதுனால அவர் தான் பிரைமரி ஃபினிஷராக இருப்பார், இவர் அவருக்கு பேக்கப்பாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ will Jacks R T M பண்ணாது அப்படிங்கிறது மிகப்பெரிய தப்பு, ஃபேன்ஸோட எமோஷனில் விளாண்ட மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.